पूजयेत्।
परमहंसः
विद्महे परमहंसाय धीमहि।
प्रचोदयात्।
हंसेति यो ब्रूयात् हंसो नाम सदाशिवः।
विधिं गत्वा संपुटमारभे।
ॐ भूर्भुवः सुवरो त्रातारविन्द्रमवितारविन्द्रगुं हवे हवे सुहवगुं शूरमिन्द्रम्।
भवेन चक्रं पुरगोदमिन्द्रज्ञ स्वस्ति नो भगवाधात्विन्द्रः।
इन्द्राय वज्रहस्ताय
Madurai அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு ஏற்பாட்டில் மதுரை அழகர்கோவில் அருகே பொய்கை கரைப்பட்டி சிட்டி ஃபால்ஸ் வளாகத்தில் ஸ்ரீ காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவர் கோவில் கட்டுமான பணி பூமி பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி சிறப்பு ஹோமங்கள், ஆராதனைகள், மகன்யாசம் உள்ளிட்ட வைபவங்கள் நடைபெற்றன. நெல்லை பாலு வரவேற்றார். சட்டசபை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் Pudur Ramakrishnan, auditor Sethu Madhava, Nandini real estate உரிமையாளர் பிரபு, ஜெயபாரத் ஹோம்ஸ் நிர்வாக இயக்குநர் ஜெயக்குமார், மகா பெரியவர் குரூப் சேர்மன் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மங்களப்பிரதாயகாய நமः. கற்பூர நீராஞ்சனம் சந்தர்ஷயாமி.
ஆகமணியம் சமர்ப்பயாமி.
ஏவம் வேத
ஆயதனம் வேத
ஆயதனவான் பவதி வேதோந்திருஷ்பாணி சமர்ப்பயாமி.
பிரார்த்திய
சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம் சகம் வினாவிலோகரக்ஷகா.
மதுரையிலே ஒரு புதிய அத்தியாயத்தை, Madurai என்று சொன்னால் அன்னை மீனாட்சியினுடைய திருக்கோயில் எல்லோருக்கும் நினைவுக்கு வரும். Madurai என்று சொன்னால் அறுபடை வீடுகளிலே முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் பழமுதிர்ச்சோலை நம் நினைவுக்கு வரும். Madurai என்று சொன்னால் சித்திரை திருவிழாவோடு கூடிய நம்முடைய அழகர் கோயில் பெருமாள் நமக்கு நினைவுக்கு வருவார். 18ஆம் படி கருப்பசாமி நமக்கு நினைவுக்கு வருவார். தெப்பக்குளம் மாரியம்மன் நமக்கு நினைவுக்கு வருவார். மன்னர் திருமலை நாயக்கர் நமக்கு நினைவுக்கு வருவார். திருமலை நாயக்கர் மகால் நினைவுக்கு வரும். இன்றிலிருந்து Madurai என்று சொன்னால் மகா பெரியவருடைய திருக்கோயில், பாலு அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த திருக்கோயிலும் நம்முடைய நினைவுக்கு வருகின்ற வகையில் ஒரு அற்புதமான முயற்சி. இது சாதாரண முயற்சி அல்ல. இந்த இடத்திலே அமைய வேண்டும் என்று பெரியவருடைய ஆசி அவருக்கு இருக்கிற காரணத்தினாலே, ஏனென்றால் மகா பெரியவருடைய ஆசி இந்த Madurai மக்களுக்கு, இந்த தென்பகுதி மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அவருடைய திருவுருவ படத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். பேக்கெட்டில் வைக்கிற மாதிரி, வீட்டில் வைக்கிற மாதிரி, தொழிற்சாலையில் வைக்கிற மாதிரி, ஆஃபீஸில் வைக்கிற மாதிரி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால தான் என்னவோ இந்த மதுரையில் மகா பெரியவருடைய ஆலயத்தை பாலு அவர்கள் கட்டமைக்கிற அந்த புண்ணியத்தை அவருக்கு மகா பெரியவர் அவர்கள் வழங்கி இருக்கின்றார்கள். இந்த முயற்சி அவர் ஒருவரால் மட்டும் நிச்சயமாக சாத்தியமாகுமா என்றால் அது கேள்விதான். நாம் எல்லோரும் அவருக்கு கரம் கொடுத்து நிற்கிற போது இந்த திருக்கோயிலில் அவர் பல சிந்தனைகள் வைத்திருக்கிறார். ஒரு தொலைநோக்கு பார்வை. அவர் செய்த அந்த சேவைகள் எல்லாம் மகா பெரியவருடைய திருநாமத்திலே அமைய வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் இந்த முயற்சியை அவர் எடுத்திருக்கிறார்.
மதுரை ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் தலைவர் சுவாமி ஸ்ரீ நித்ய தீபானந்தா மகராஜ் குத்துவிளக்கேற்றி திருப்பணியை தொடங்கி வைத்தார்.
சங்கராச்சாரியார் ஆதிசங்கரர் அவர் வைதிக தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நாலு பரிவிராஜகராக சென்று 4 இடத்துல மடங்களை அமைச்சார். கடைசியாக காஞ்சிபுரத்துல வந்து மடத்தை அமைத்து அங்கே இருந்து அங்கிருந்து சர்வஜ பீடம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போய் அடைந்தார், மகாசமாதி அடைந்தார் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சில பேரும் இத பக்குவம் அடையல சுவாமிஜி சொல்லுவார். ஆகையால மக்களுக்கு சேவை செய்வது, ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவார், விக்கிரகத்துல ஒரு கல் விக்கிரகத்துல கடவுள் எழுந்தருள முடியும்னு ஏன் மனிதனுக்குள்ள எழுந்தருள முடியாது? மனிதனை இறைவனாக நினைத்து சேவை செய்ய எல்லாமே எப்படிதான், அதான் அத்வைத வேதாந்தம் சொல்லுது, எல்லாமே கடவுள் தான். நமக்கு இந்த உலகம் போல தெரியுது, மனிதன் போல தெரியுது, ஜீவராசிகள் போல தெரியுது. நம்ம தெரியாம சேவை செய்தாலும், கடவுள்னு தெரியாம சேவை செய்தாலும் நம்ம கடவுளை தான் சேவை செய்கிறோம், கடவுளை தான் வணங்குகிறோம். ஆகையால் கோவிலில் மட்டும் வழிபாடு நின்றுவிடக்கூடாது, அதை கடந்தும் செல்ல வேண்டும்.
விழாவில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். அனைவருக்கும் ஸ்படிக மாலை, விபூதி பிரசாதம், ஸ்ரீ மகாபெரியவர் புகைப்படம், அழகர் கோவில் தோசை பிரசாதம் மற்றும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார்.